மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த Chennai Silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தனுசு வந்து இவ்வளோ நாள் தனக்குள்ளே அடக்கி வச்சிருந்த உணர்வுகளாக இருக்கட்டும், தன்னுடைய திறமையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வர ஒரு வருஷம் வந்து இந்த வருஷம் அமையும். இத்தனை வருஷமாக என் குழந்தைக்கு வந்து அறிவு இருக்குது, நல்ல படிப்பு வரும், ஆனால் மார்க் மட்டும் வராதுன்னு தான் பெற்றோர்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தை தனுசு ராசியில் இருந்ததுன்னா என்ன காரணம் அப்படின்னா ராசிநாதனுடைய மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அந்தளவுக்கு நல்லா இல்லை. இருந்த பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து அமைகிறதுக்கான வாய்ப்பு, திருமணம் மூலமாக லாபம். தனுசு ராசி பெண்களுக்கு கௌரவம் அப்படிங்கிறது தேடி வரும். ஏன்னா போன வருஷம் ஃபுல்லாக அவமானம் தான் அவங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்த அளவுக்கு கண்டிப்பாக தனுசு பண்ணலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் வராரு. 11 அப்படிங்கிறது நீங்கள் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட். 40-45 வயது நெருங்கின தனுசு ராசி நேயர்கள் ப்ரீ டயபெட்டிஸ் அப்படிங்கிற நீரிழிவு நோய்க்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல இவ்வளோ நாள் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வந்து மறையும். தியானத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை இவங்க வழங்குறது நல்லது. தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும், பால திரிபுர சுந்தரியாக இருக்கட்டும், இல்லை என்ன சித்தர்கள் ஜீவ சமாதியாக இருந்தாலும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகின்ற இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு தனுஷு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
தனுஷு ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பு பலன் அப்படின்னா அது என்னது மேம்?
சாது மிரண்டால் காடு கொள்ளாதுங்கிற மாதிரி தனுசு வந்து இவ்வளோ நாள் தனக்குள்ளே அடக்கி வச்சிருந்த உணர்வுகளாக இருக்கட்டும், தன்னுடைய திறமையாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வர ஒரு வருஷம் வந்து இந்த வருஷம் அமையும். இவனாடா இப்படி இருக்கிறான் அப்படின்னு 4 பேர் பார்த்து வியக்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பர்சனல் க்ரோத் அப்படிங்கிறது மன ரீதியாகவும் சரி, கரியரில் கூட சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, தனுசு அடையக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த வருடம். ஏன்னா ராசிநாதனான குரு ராசியவே பார்க்குறாரு. இன்னொரு ராஜயோகாதிபதியான பாக்யாதிபதியான சூரியன் உச்சமாகிறாரு. அஷ்டமாதிபதியாகவே இருந்தாலும் சந்திரன் வந்து 11ல் பௌர்ணமி அமைப்பில் வராரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எல்லா ராஜ கிரகங்களும் யோக கிரகங்களும் பாசிட்டிவாக இருக்கிறதுனால தான் யார் அப்படிங்கிறத வெளியில் காட்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக தனுசுக்கு வந்து இந்த தமிழ் புத்தாண்டு வருடமான விசுவாவசு வருடம்ங்கிறது அமைய போகுது.
மேம், இப்ப தனுஷு ராசியில இருக்க குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்? அவங்களுடைய கல்வி மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி அமையும்?
பொதுவாகவே தனுசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவாக இருக்குது இந்த வருஷம். ஸோ இப்போது இத்தனை வருஷமாக என் குழந்தைக்கு வந்து அறிவு இருக்குது, நல்ல படிப்பு வரும், ஆனால் மார்க் மட்டும் வராதுன்னு தான் பெற்றோர்கள் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தை தனுசு ராசியில் இருந்ததுன்னா.
என்ன காரணம் அப்படின்னா ராசிநாதனுடைய மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது அந்தளவுக்கு நல்லா இல்லை. போன வருஷம்லாம் குரு 6லேயே மறைஞ்சிட்டாரு. ஸோ நிறைய சின்ன சின்ன குழந்தைங்க, தனுசு ராசியில் இருக்க குழந்தைங்க வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஆட்பட்டாங்க. அந்த ஹெல்த் இஷ்யூஸ்க்கு ஆட்பட்ட ஒரு காரணத்தினாலே அவங்களால படிக்க முடியாமல் போச்சு. ஸோ இந்த வருடம் அந்த உடல்நிலை மனநிலை எல்லாம் சீராகி குழந்தைங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. இவங்க போடக்கூடிய முயற்சிக்கான ஒரு பலன் அப்படிங்கிறது படிப்பில் கிடச்சிரும். தனுசு ராசி இளைஞர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ முட்டினாலும் முன்னேற முடியல அப்படின்னு உட்கார்ந்துருந்தவங்களுக்கு எல்லாமே முட்டுக்கட்டையாக இருந்த விஷயங்கள் வந்து விலக போகுது இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான இப்போ வழியில் ஒரு பெரிய பாறாங்கல் இருக்குது. அந்த பாறாங்கல் விலகும் போது பாதையில் நமக்கு என்ன இருக்குங்கிறது தெரிகிற மாதிரி, அப்பா இதுதான் நான் என் வாழ்க்கை, இதுதான் என் லைன், இதை நான் பிடிச்சிட்டேன்னு நிம்மதியாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு வருஷம் அப்படிங்கிறது இந்த விஸ்வாவசு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையும் தனுசு ராசி இளைஞர்களுக்கு.
இப்போ தனுசு ராசிக்காரங்க திருமணமாகாம திருமணத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
மனசுக்கு பிடிச்ச வரன். ஸோ இந்த பொண்ணுக்கு கிடைக்கிறதுக்கு நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணது ஒர்த்து, இந்த பையன் கிடைக்கிறதுக்கு இத்தனை வருஷம் நான் வெயிட் பண்ணது ஒர்த்து, இருந்த பெண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து அமைகிறதுக்கான வாய்ப்பு, திருமணம் மூலமாக லாபம், திருமணம் மூலமாக சந்தோஷம், திருமணம் மூலமாக மனம் நிறைவு, நிம்மதி, இது எல்லாமே தனுசுக்கு வந்து இந்த வருடம் கிடைக்க போகுது. குலதெய்வ அனுகிரகத்தோட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக அமைகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது 100% இருக்குது தனுசுக்கு.
மேம், தனுசு ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா இருக்கும்?
ஸோ பெண்களாக இருக்கட்டும், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எதையுமே வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஸோ காலை யாராவது மிதிச்சிட்டு இருந்தாலும் எனக்கு வலிக்குதுன்னு கத்துறதுக்கு கூச்சப்படுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு முகஸ்துதி பார்க்கக்கூடிய ஆட்கள் தான் தனுசு ராசிக்காரங்க. அதுலேயும் பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப ரிசர்வ்டு. தன்னால் முடியலைனாலும் கேட்டுட்டாங்களேங்கிறதுக்காக வந்து செய்கிறது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருந்திருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா கொஞ்சம் தன்னை ப்ரையாரிட்டைஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா குரு பார்வை வந்து ராசிக்கு விழுறதுனால இல்லைங்க என்னால் முடியலை, முடியலைன்னா முடியலை அப்படிங்கிறத சொல்ல போகிறாங்க. ஸோ இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியை தரப்போகுது, அவங்களுக்கான கௌரவத்தையும் ரெஸ்பெக்டையும் வாங்கி தரப்போகுது. ஸோ முக்கியமாக பெண்கள் வந்து கௌரவப்படக்கூடிய வருடம் வந்து இந்த வருடம். தனக்கு பிடிச்ச பொருட்களை வாங்கி கௌரவப்படுறதா இருக்கட்டும், சொத்து வாங்கி கௌரவப்படுறதா இருக்கட்டும், இல்லை தன்னை நிலைநிறுத்திட்டு கௌரவப்படுறதா இருக்கட்டும், தனுசு ராசி பெண்களுக்கு கௌரவம் அப்படிங்கிறது தேடி வரும். ஏன்னா போன வருஷம் ஃபுல்லாக அவமானம் தான் அவங்களுக்கு. ஸோ அந்த நிலை மாதிரி நிம்மதி, கௌரவம் அப்படிங்கிறது வரக்கூடிய வருடம் தான் இந்த வருடமான விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வருடம்.
மேம், இப்போ தனுசு ராசிக்காரங்க ஒரு தொழில் தொடங்கலாம், நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வருஷம் சரியான வருஷமா இருக்குமா தொழில் தொடங்குறதுக்கு?
இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்த அளவுக்கு கண்டிப்பாக தனுசு பண்ணலாம். ஏன்னா 11ஆம் இடத்துல பௌர்ணமி சந்திரன் வர்றாரு. 11 அப்படிங்கிறது நீங்கள் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட். ஸோ அந்த இடத்துல ஒரு சுபகிரகமான பௌர்ணமி சந்திரன் உட்கார்றதுனால தனுசு போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ என்ன வகையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இவங்க பண்ணாலுமே அதுக்கான ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது மல்டிபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தனுசு ராசி இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பூர்வீக சொத்து இருக்கும். ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் வில்லங்கம் இருந்தாலும் அந்த வில்லங்கம் மறைஞ்சு இவங்களுக்கு அந்த சொத்து கைக்கு வந்து அந்த சொத்து மூலமாக லாபம் அப்படிங்கிறதையும் ஒரு சிறப்பு பலனாக தனுசு அடைய போகுது.
மேம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு சாதகமா இருக்கும்?
ஆறாம் அதிபதி உச்சமாகிறாரு. ஸோ இது என்னோட ட்ரீம் கம்பெனின்னு வச்சுருக்கவங்களுக்கு அந்த இடத்துல வேலை கிடைக்கும். ஸோ எதை நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் உங்களுக்கு எது தகுதியோ அதை நீங்கள் டார்கெட் பண்ண வேண்டியதுங்கிறது ரொம்ப அவசியம். இவ்வளோ தான் என் நிலை அப்படின்னு நீங்கள் சுருக்கிட்டு உங்களை குறுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட இந்த வருடம் வந்து உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அப்படிங்கிறது 100% ரொம்பவே அதிகமாக இருக்குது. நினைக்கிற இடத்துல பிடிக்கிற டெசிக்னேஷனில் நிம்மதியான ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட்டில் நல்ல சம்பளத்தில் வேலை அப்படிங்கிறது தனுசுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பாசிபிள்.
மேம், இப்போ தனுசு ராசிக்காரங்க இந்த வருஷம் எந்தெந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்?
குறிப்பாக பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹார்மோனல் ப்ராப்ளம், பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ரெண்டு பேருக்குமே ஹார்மோனல் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 40-45 வயது நெருங்கின தனுசு ராசி நேயர்கள் ப்ரீ டயபெட்டிஸ் அப்படிங்கிற நீரிழிவு நோய்க்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். வயது 50க்கு மேலே ஆகக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் yearly once or twice full body checkup அப்படிங்கிறத பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணம்னா ஆறாம் அதிபதியான சுக்கிரன் அதிகமாக உச்சமாகிறதுனால நிறைய நல்லதுகளை அனுபவிக்கிற மாதிரி தனுசுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறதுமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
மேம், இப்போ தனுசு ராசிக்காரங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
ரெண்டாம் அதிபதி சனி வந்து நாலாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல இவ்வளோ நாள் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், வந்து மறையும். ஏன்னா மித்த எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு யோகமாக இருக்கிறதுனால, ஃபேவரபுளாக இருக்கிறதுனால பிரச்சனைகள் வரும். வர்ற பிரச்சனைகள் தடம் தெரியாமல் மறைஞ்சிரும். அப்போ அந்த பிரச்சனைகள் மறையிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருந்தால் போதும். அந்த டைமில் ஏதாவது ஒன்று ரியாக்ட் பண்ணிட்டுச்சா ஈஸியாக முடியக்கூடிய பிரச்சனைக்கு ரியாக்ட் பண்ணி பெருசாக்கிட்டோமோ அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் வராது. ஸோ அதனால் பிரச்சனை வரும்போது கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க, அது தன்னாலே சரியாக போயிடும்.
மேம், இப்போ தனுஷ் ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. இப்போ இந்த தமிழ் புத்தாண்டை அவங்க தனக்கான ஒரு வெற்றி வருடமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க செய்ய வேண்டிய பூஜை மற்றும் வழிபாட்டு முறை, அவங்களுடைய வாழ்வியல் பரிகாரம்னா அது என்னது மேம்?
தியானத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை இவங்க வழங்குறது நல்லது. தட்சிணாமூர்த்தியாக இருக்கட்டும், பால திரிபுர சுந்தரியாக இருக்கட்டும், இல்லை என்ன சித்தர்கள் ஜீவ சமாதியாக இருந்தாலும் சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதியில் போய் உட்காந்து இவங்க மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ரெகுலரைஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை நாங்கள் அப்ராடில் இருக்கிறோம் அப்படின்னா டெய்லி விளக்கேற்றி வச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ஸ்லோகனை சொல்லி மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். என்ன வாழ்வியல் பரிகாரத்தை பண்ணால் எனக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு விடுதல் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாழைப்பழம் வாங்குங்க. வாழைப்பழத்தை வாங்கி கோவிலுக்கு வரவங்களுக்கு டொனேட் பண்ணிவிடுங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த கர்மாங்கிறது கழிஞ்சு இந்த வருடம் இன்னும் வந்து ரொம்ப பாசிட்டிவாக அமையும்.
மேம், தனுஷ் ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட ஒரு வருஷமா இருக்கும், அவங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும், எது எதுலெல்லாம் வந்து எச்சரிக்கையோடு செயல்படணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களையும் அவங்களுக்கான பூஜை மற்றும் வழிபாட்டு முறைகள், வாழ்வியல் பரிகாரங்களையும் எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறோம்.
நன்றி.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.